அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வைரலாக மாறி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பதிக்கப்பட்ட உடையை அணிந்த குழந்தையின் புகைப்படம், இந்த தகவல் குறித்த முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ரொம்பவே தனித்துவமான கட்சின்னு சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் புதிதாக ஒரு காரணமும் சேர்க்கப்பட்டிருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பதிக்கப்பட்ட உடையை ஒரு குழந்தை அணிந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் ரொம்ப வைரலாக மாறி இருக்கு. இந்த குழந்தையுடைய பெற்றோர் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தாங்க அப்படின்னா, கட்சியுடைய சின்னம் பதிக்கப்பட்ட ஒரு உடையை செய்ய வச்சு இந்த உடையை தன்னுடைய குழந்தைக்கு போட்டு வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போட்ட சில மணி நேரங்கள்லேயே ரொம்ப வைரலாக மாறி சீமான் அவர்களுடைய கண்ணிலையும் பட்டிருக்கு. பொதுவாகவே பிற கட்சிகளில் இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமை நாம் தமிழர் கட்சியில் இருக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு காரணம் தான் என்னதான் பல கட்சிகள் வந்தாலும் இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மக்களுடைய மனசில் நீங்க இடம் பிடிச்சிருக்கு. பல விருப்பு வெறுப்பு அனைத்தையுமே தாண்டி, பல விமர்சனங்களை தாண்டி இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை வாங்கி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி ஒரு 4 முனை போட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, ஒரு 4 முனை போட்டின்னு சொல்கிற அளவுக்கு நான்காவது போட்டியாளராக சீமான் அவர்கள் இப்போ வரைக்கும் களத்தில் இருந்துட்டு இருக்காரு. அனைவருமே கூட்டணிக்கு எதிர்பார்த்தோ பணத்திற்கு எதிர்பார்த்தோ அரசியலில் நிலைக்கும் போது இப்போ வரைக்கும் கூட்டணி இல்லை, சமரசம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் இப்போ வரைக்கும் செல்வாக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு ஆளுமையான தலைவர் அப்படின்னு கருதக்கூடிய அனைவருமே கூட்டணி கட்சிக்கு சென்ற ஒரு காரணத்தினால மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினாலே சீமான் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சு இப்போ வரைக்கும் அவர் சொல்லிய வாக்கு தவறாம கூட்டணி இல்லாம போராடிட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணமே போதும் நான் அவருக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் 26 தேர்தலுக்காக தயாராக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்களுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாகவும் மைலேஜ் ஏற்றக்கூடிய விதத்திலையும் இந்த பெற்றோர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பதிக்கப்பட்ட டிஷர்ட்டை குழந்தைக்கு போட்டு வீடியோவை வைரலாக மாற்றி யாருடா இந்த கட்சி, எப்படிடா இவ்வளோ பாசமாக சீமான் அவர்கள் மேலேயும் கட்சி மேலேயும் இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு இந்த ஒரு வீடியோ. மேலும் இந்த குழந்தையும் அந்த பெற்றோரையும் சீமான் அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல சந்திக்க போறாரு அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரியான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.